வணக்கம். கரூர் மரணங்கள் வழக்கு மத்திய புலனாய்வுத்துறைக்கு, அதாவது சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இத்தோடு சென்னை உயர்நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை கலைக்கப்படுது. அது மட்டுமல்லாது தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் ஆணையம் அதுவும் கலைக்கப்படுது. இந்த ஒரு வார காலத்துல சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில, அருணா ஜெகதீசன் ஆணையத்துடைய விசாரணையில திரட்டப்பட்ட தகவல்களை மத்திய புலனாய்வுத்துறையிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. இந்த வழக்கை மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாத்தினதை, சிபிஐக்கு மாத்தினதை தவெக கொண்டாடுது, கொண்டாடி தீர்க்கிறாங்க. அவங்க இனிப்பு கொடுக்கல, பட்டாசு வெடிக்கல, அது மட்டும்தான் குறை. அந்த அளவுக்கு கொண்டாடி தீர்க்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக கொண்டாடுது, பாஜக கொண்டாடுது. ஏன் அதிமுக பாஜகவும் கொண்டாடுது அப்படின்னு கேட்கலாம். உண்மையிலேயே அதிமுக பாஜகவும் கொண்டாடுறதுல தான் லாஜிக் இருக்கு. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் மத்திய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை போன்ற விசாரணை அமைப்புகளை கையில வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகள் மீது அதை ஏவி விட்டு மிரட்டி அச்சுறுத்தி வழிக்கு கொண்டு வருவாங்க. அஜித் பவாரை ஊழல் குற்றவாளி அப்படின்னு பழி சுமத்தினதும் சொல்றதை விட குற்றம் சுமத்தினதும் இதே பாஜக தான். அந்த அஜித் பவாரை வளைச்சு போட்டதும் இதே பாஜக தான். வளைச்சு போட துணையா இருந்தது அமலாக்கத்துறை. அதே போல நாடு முழுமைக்கும் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை இதை ஏவி விட்டு பல கட்சிகளோட சோழியை முடிச்சிருக்கு பாஜக. அந்த வகையில விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. தொடர்ச்சி அதற்கான அந்த அழைப்பையும் விடுத்தாங்க. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் கொள்கை எதிரி அப்படின்னு சொன்னதால வந்தோம்னா மொத்தமா முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம பாஜக சேர்ந்தா தமிழ்நாட்டுல மதிக்க மாட்டாங்க, அப்புறம் இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களோட வாக்கும் போயிரும் அப்படின்னு பலவாறா கணக்கு போட்டு பாஜகவும் அதிமுக சேர்ந்தெடுத்தால அந்த கூட்டணிக்குள்ள போக முடியாது என்பது போல அவர் திட்டமிட்டு வச்சிருந்தார். ஆனா இந்த கரூர் மரணங்களுக்கு பிறகு இந்த கரூர் மரணங்களை துருப்புச்சீட்டா பயன்படுத்தி, குறிப்பா இதை மத்திய புலனாய்வுத்துறைக்கு மாத்தின பிறகு இதை அடிப்படையா வச்சு விஜய்க்கு நெருக்கடி கொடுத்து விஜயை வளைத்து போடும் பாஜக. அதற்கான வேலைகள் தொடங்கிவிட்டது, கன கச்சிதமாக தொடங்கிவிட்டது. அப்ப இந்த கரூர் மரணங்கள் வழக்கு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை பக்கத்துல இருந்துச்சுன்னா தவெகவுக்கு பெரிய சிக்கல் இல்லை. பெரிய சிக்கல் இல்லைன்னா இந்த மாதிரி கட்சியே முடிஞ்சு போகிற சிக்கல் இல்லை. இப்ப சிபிஐக்கு மாத்தப்பட்டதால விஜய்க்கு ஒரு வழியே இல்லை. இந்த கரூர் மரணங்கள் வழக்க வச்சு நீ கூட்டணிக்கு வர்றியா இல்ல வழக்க போட்டு உள்ள தள்ளவா அப்படின்னு சிபிஐ மிரட்ட கூடும். வேற வழி இல்லாம, ஏன்னா கட்சியோட பொதுச் செயலாளரே ஒரு வாரம் 10 நாளா தலைமறைவா இருக்காரு, எங்க இருக்காருன்னு தெரியல. நிர்மல் குமார் இப்பதான் தலையை நீட்டி பாக்குறாப்புல, திடீர்னு வர்றாப்புல. அப்படி கட்சியோட பொதுச் செயலாளரே இந்த அளவுக்கு பயந்து சாவுறாருன்னா மத்தவங்களை பத்தி சொல்லவே தேவையில்லை. விஜய் படத்துக்குள்ளதான் நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்னு அந்த பாட்டெல்லாம் பாடுவார். நிஜத்துல இப்ப கரூர் போகணும்னா போற வழியில பூரா யாரும் வரக்கூடாது, துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வேணும். அப்புறம் நான் வந்து நிவாரணம் கொடுக்குற இடத்துல வந்து 1 கிலோமீட்டருக்கு வந்து பாதுகாப்பு வளைய அமைங்க, அங்க யாரையும் விட்டுறாதீங்க, பொதுமக்களை விட்டுறாதீங்க, ரசிகர்களை விட்டுறாதீங்க, தொண்டர்களை விட்டுறாதீங்க, அப்படி வந்தாங்கன்னா தடியடி நடத்துங்க அப்படிங்கிற அளவுக்கு காவல்துறைக்கு பல கோரிக்கை வைக்கிறார். அந்த அளவுக்கு தொடர்நடுங்கி பயந்தாங்குடி அது வெட்ட வச்சு வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த கரூர் மரணங்கள் வழக்கு மத்திய புலனாய்வுத்துறைக்கு போனது தவெகவுக்கு பெரும் சிக்கல், விஜய்க்கு பெரிய நெருக்கடி. அப்ப முழுக்க முழுக்க இந்த வழக்கை வச்சு, இந்த வழக்கை அடிப்படையாக வச்சு என்டிஏ கூட்டணிக்குள்ள விஜயை வளைத்து போடக்கூடிய வேலையை செய்து முடிக்கும் பாஜக. அதனால வரக்கூடிய நாட்கள்ல ஒரு வேளை விஜய் வந்து ஏதாவது அறிக்கை கொடுக்கிறாரு அப்படின்னா, இல்ல பரப்புரை என்ன 2 மாசம் கழிச்சு இல்ல 3 மாசம் கழிச்சு தொடங்குறாரு அப்படின்னா, நீங்க கவனிச்சு பாருங்க, அவர் பாஜகவை தாக்க மாட்டார், கொள்கை எதிரி என்று பேச மாட்டார். அப்புறம் வந்து மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிற முழக்கமும் இனி வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அப்ப கதை முடிஞ்சு, மொத தேர்தலே கதை முடிஞ்சு. இங்க பல பேர் மாற்று அப்படிங்கிற முழக்கத்தோடு வர்றப்ப மொத தேர்தலில் ஒரு கணிசமான வாக்க பெறுவாங்க, ஒரு கவன இருப்ப அடைவாங்க. ரெண்டாவது மூணாவது தேர்தலுக்கு பிறகு சரிவு தொடங்கும், அதுக்கு பிறகு வளர்ச்சி மட்டுப்படும், அதுக்கு பிறகு அந்த கட்சியோட பிம்பம் உடைபடும், அப்புறம் கட்சி காணாம போகும், கரைஞ்சு போகும், எல்லாம் நடக்கும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் முதல் தேர்தல்லையே நெஞ்சில போனா தேர்தலை எதிர்கொள்றதுக்கு முன்னாடியே அவர் கட்சியோட பிம்பம் வந்து சரிஞ்சு போச்சு. ஏன்னா அவரோட கையாளாகத்தனம், அதாவது அறிவாற்றலும் இல்லை, செயல்திறனும் இல்லை, நிர்வாகத்திறனும் இல்லை, மக்கள் நலனும் இல்லை, மனிதநேயமும் இல்லை, மக்களை பத்தி எந்த கவலையும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு தற்குறிய தமிழ்நாட்டுல பார்த்திருக்க மாட்டாங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இதுல இப்ப இந்த சிபிஐ விசாரணைக்கு மாத்திர உடனே விஜயோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் போடுறாப்புல, நீதி வெல்லும் அப்படின்னு போடுறாப்புல. கொஞ்சம் கூட இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க, திருந்தாத ஜென்மங்கள் இருந்தன லாபம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திருந்தவே மாட்டாங்க என்பதற்கான சான்று இது. இவர் நீதி வெல்லுன்னு போட்ட உடனே இருக்கக்கூடிய மொத்த அணில் கூட்டமும் நீதி வெல்லும், தர்மம் வெல்லும், அப்புறம் வீழ்வோம் என்று நினைத்தாயோ அப்படின்னு ஆள் ஆளுக்கு எழுதி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே நீதி வெல்லுதுன்னு வச்சுக்குவோம், விஜய் வந்து வெளில இருக்க முடியாது, சிறைக்குள்ள இருக்கணும். ஏன்னா இந்த மரணங்களுக்கு முழுக்க முழுக்க காரணகர்த்தா மூல காரணம் விஜய் தான். ஆனா கூச்சம் இல்லாம இப்போது வரைக்கும் ஆதரவு சொல்றாரு, 100 விழுக்காடு சதி நடந்திருக்கு. என்னடா சதி நடந்துச்சு? என்ன சதி? எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுடா அங்க என்ன நடந்துச்சுன்ட்டு. காணொலி சான்றாக காணொலி பதிவாக பல காணொலிகள் வந்துருச்சு. அந்த அந்த கூட்ட நெரிசலுக்குள்ள அவங்க சிக்கி இறந்து போனாங்க அப்படின்னு பட்டவர்த்தமா தெரியுது.
அங்க யாரு குத்தி கிழிக்கப்படல, யாரு கொலை செய்யப்படல, யாரு கழுத்தையும் காலை வச்சு மிதிக்கல, யாரு கழுத்தையும் பிடிச்சி நெரிக்கல, அதே போல எந்த ஸ்ப்ரேவும் அடிக்கல, இது எல்லாம் கட்டுக்கதைகள் அப்படின்னு வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. ஆனா ஆனவரும் கூட கூச்சம் இல்லாம ஆதவர்ஜுனா வந்து டெல்லியில சொல்றாரு சதி நிகழ்ந்துச்சு அப்படின்ட்டு. திமுக பழி வாங்குது, திமுக மயிர புடுங்குது. அவன் தான் ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறான் திமுக. ஆதவ் அர்ஜுனா மேல வழக்கே போடல திமுக. நிர்மல் குமாரை வந்து கைது பண்ணவே இல்லை, புஷியானந்த கைது பண்ணவே இல்லை. இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க தவெகவை தப்பிக்க விட்டது திமுக. அந்த கேடு கட்ட மானம் கட்ட வெக்கம் கட்ட திமுக தான். நியாயமா ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்கன்னா விஜய் கட்சி தொடங்கிக்கவே மாட்டாரு, அது வேற கதை. ஒருவேளை கட்சி தொடங்கியிருக்காருன்னு வச்சுக்கோ ஒரு வாதத்துக்கு. அப்படி தொடங்கியிருந்தா விஜய் வந்து வெளில உட்காந்துக்கிட்டு நீதி வெல்லும் அப்படிலாம் ட்வீட் பண்ண முடியாது. உள்ள உட்காந்துருப்பார், சிறைக்குள்ள உட்காந்துருப்பாரு. அவருக்கு ஜாமீன் கிடைக்குமான்னு தான் வாத பிரதிவாதங்கள் போயிருக்கும். ஏன்னா தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க ஜெயலலிதா அம்மையார். நியாயமா அதை தூக்கி உள்ள வச்சா கூட அதுல நியாயம் உண்டு. ஏன்னா விஜயோட அலட்சிய போக்கு தான் காரணம். அது சொல்றாரு ஆதவர்ஜுனா, நாங்க ஒன்றும் தாமதமா வரலையே, 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் நாங்க அவகாசம் வாங்கியிருந்தோம், அந்த நேரத்துக்கு தான் வந்தோங்க. அப்புறம் என்ன மைத்துக்கு 12 மணிக்கு பரப்புரை செய்ய போறாரு விஜய் நான் அறிவிப்பு கொடுத்தேன். 12 மணிக்கு எதுக்காக எல்லாரும் வந்து ஆட்களை திரட்டினீங்க? 12 மணிக்கே பாட்டை போட்டு எதுக்கு நடன மாட்டீங்க? எதுக்கு இந்த வேலை பார்த்தீங்க? 3 மணிக்கு தான் அனுமதி உனக்கு, 3 மணிக்கு வர வேண்டியதானே? 12 மணிக்கு ஆட்களை எதற்காக கரூர்ல திரட்டினேன்? 12 மணிக்கு எதுக்கு பாட்டை போட்டேன்? 12 மணிக்கு எதுக்கு அறிவிப்பு கொடுத்தேன்? அப்ப 41 உயிர் போனது காரணம் முழுக்க முழுக்க விஜயோட அலட்சிய போக்கு. 8:45க்கு பரப்புரை அப்படின்னு நாமக்கல்ல சொன்ன விஜய் குறைந்தபட்சம் ஒரு 10:45 வந்திருந்தார். மதியம் 12 மணிக்கு கரூர்ல பரப்புரை சொன்ன விஜய் ஒரு 4 மணிக்கு வந்தா கூட இவ்வளவு பெரிய இழப்புகள் வந்திருக்காது. அப்ப என்னன்னா அந்த நாளை முழுமையா ஆக்கிரமிக்கணும், அந்த நாள் நமக்கான நாளா மாத்தணும், ஊடகங்கள்ல நம்ம பேசுபவரா இருக்கணும். இந்த ஒரு நாள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அடுத்த ஒரு வாரம் எதிரொலிக்கணும், அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் எதிரொலிக்கணும் அப்படின்னு லாப நட்ட கணக்கு போட்டு அரசியல் ஆதாயம் பார்த்து அதனால யாரு வெயில்ல நின்னாலும் சரி, யாரு வந்து வாடி வதங்கினாலும் சரி, யாரு மயக்கம் போட்டு கீழே விழுந்தாலும் சரி, யாரு சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டாலும் சரி, பிள்ளை குட்டிகள்லாம் அந்த வெயில்ல வந்து என்ன பாடுபட்டாலும் சரி, எதை பத்தி எந்தவித கவலை மயிரும் இல்லாம எந்த அக்கறையும் இல்லாம அலட்சிய போக்கோடு ஆட்டிக்கிட்டு வருவார் விஜய். 5 மணி நேரம் 6 மணி நேரம் கால இடைவெளியில தாமதமா வருவார். அப்படி வந்ததை வெளிப்பாடு தான் 41 உயிர் போச்சு, 41 உயிர் போச்சு. சதி நிகழ்ச்சின்னு சொல்றான்ல, குறைந்தபட்சம் அந்த பேருந்து இருக்குல்ல, பேருந்தோட சிசிடிவி கேமரா இருக்கும்ல, அதுல உள்ள ஃபுட்டேஜ் அந்த காணொலி பதிவை எடுத்து வெளில விடுங்கடா. யார் என்ன பண்ணா வெளில விடுங்க. 60 ட்ரோன் கேமரா மேலேந்து கழுகு பார்வையில 60 ட்ரோன் கேமரா. தமிழ்நாட்டுல புதிய தமிழ் தொலைக்காட்சி மட்டுமே 15 பேர் இருக்காங்க உள்ளது, அங்க இருந்தான் 15 பேர். அது மட்டும் இல்லாம மற்ற செய்தி ஊடகங்கள், அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், யூடியூப் சேனல், தமிழ்நாட்டு சேனல் மட்டும் இல்லாம வடநாட்டு சேனல்கள், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகங்கள் எல்லாம் நாட்டுல வர பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி வெட்டித்தனமா போய் அங்க குவிஞ்சு கிடந்தாங்க. இது மட்டும் இல்லாம இருந்தவன் எல்லாரும் கையில அலைபேசி வச்சுக்கிட்டு அவன் கேமரா ஆன் பண்ணி படம் பிடிச்சுக்கிட்டு இருந்தான். இத்தனை கேமரா, இத்தனை கேமரா, பல்லாயிரக்கணக்கான கேமராக்கள். அந்த கேமரா கண்கள்ல ஒரு கண்களுக்கு கூட சதி நிகழ்ந்தது ஏன் வந்து தென்படல, ஏன் பிடிபடல? அந்த சதி நிகழ்ந்ததுக்கான ஒரே ஒரு காணொலி பதிவை, காணொலி சான்றை காட்டு. இதுல வந்து திமுக அப்பழுக்கற்ற கட்சி நம்ம சொல்ல வரல. திமுக எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுவான், எல்லா முள்ளமரித்தனமும் பண்ணுவான். ஆனா திமுக காட்டி நீ தப்பிக்காத. நாம இதை பேசணும்னா என்ன சொல்றான், நீங்க வந்து திமுகவோட கைகுடிங்கிற, திமுகவோட கைகூடி உங்க ஆதோர்ஜனாடா. திமுக 2024 பார்லிமென்ற தேர்தலில் ஒரே ஒரு எம்பி சீட்டை கூடுதலாக விசிகாவுக்கு கொடுத்திருந்தா இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா தாவேக்கால இல்ல. ஒத்த எம்பி சீட்டு கொடுக்கலங்கிறதால தான் கோச்சுக்கிட்டு இங்க வர்றாரு அவரு. அது மட்டும் இல்லாம மன்னராட்சி, மன்னராட்சி ஸ்டாலின், முன்னாடி கருணாநிதி, அப்புறம் உதயநிதி, மன்னராட்சின்னு பேசுறாருல. அந்த மன்னராட்சி இங்க அமையறதுக்கு 2021 திமுக கிட்ட காசு வாங்கிட்டு வேலை பார்த்தால்தான் ஆதவ் அர்ஜுனா. அப்ப திமுக கிட்ட காசு வாங்கி 2021 வேலை பார்த்த ஆதவ் அர்ஜுனா தான்டா உண்மையான திமுகவோட கைகூலி. அந்த ஆதவ் அர்ஜுனா பக்கத்துல வச்சுக்கிட்டு நீ இந்த விஷயத்துல உண்மையை சொல்ற போல திமுக கைகுலிக்கிற எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நீதி வெல்லுமா? என்னடா நீதி வெல்ல போகுது? உங்களோட அலட்சிய போக்குடா. விக்கிரவாண்டி மாநாட்டுல ஒரு பாடம், 400 பேருக்கு மேல மயக்கம் போட்டிருக்கேன். அன்னைக்கு காலையில நாமக்கல்ல 34 பேர் மயக்கம் போட்டிருக்கேன். அதே போல திருச்சியில, அரியலூர்ல, அப்புறம் வந்து நாகப்பட்டினத்துல, திருவாரூர்ல, எல்லா ஊர்லயும் மயக்கமுட்டு மயக்கமுட்டு விழுறான். மற்ற எந்த கட்சி கூட்டத்தில் இல்லாத அளவுக்கு ஏன் அதிகப்படியான எண்ணிக்கையில வந்து மயக்கமுட்டு விடுறாங்க? அதுக்கான காரணம் என்ன? அப்ப அந்த குறைபாட்டை போக்குவோம், தண்ணி ஏற்பாடு செய்வோம், உணவு ஏற்பாடு பண்ணுவோம், இல்ல வந்து மக்கள் ஒதுங்கிறதுக்கான அந்த கூரையை போடுவோம். எந்த கவலையும் இல்லை. வசனம் பேசுவார்ல, நீங்கள் நாடு ஒண்ணுதான், நாமெல்லாம் ஒண்ணுதான், உயிர் வணக்கம் மயிர் வணக்கம் பேசுவார்ல. விக்கிரவாண்டி மாநாட்டுல திறந்தவெளி மேடை போட்டதால 400 பேர் மயக்கம் முட்டுறாங்க. பார்த்தோம். விஜய் வந்து என்ன பண்ணுவாரு, கூரைக்கு கீழே நிற்பாரு, கூரை கீழே நிற்பாரு. அங்க ஏர் கூலர், ஏசி எல்லா கரமாந்தரமும் இருக்கும். ஆனா மக்கள் வந்து அங்க வெயில நிற்பான், வாடி வதங்குவான். அப்ப என்ன பண்ணிருக்கலாம்? விக்கிரவாண்டி மாநாட்டுல ஒரு பாடம் கத்துக்கிட்டீங்க. மதுரை மாநாட்டுல என்ன பண்ணிருக்கலாம்? மதுரை மாநாட்டுல கூரை போட்டிருக்கலாம். இப்ப அதிமுக மாநாடோ, திமுக மாநாடோ, மதிமுக மாநாடோ, இந்த திராவிட கட்சியின் மாநாட்டுல கூரை போடுறாங்க. அப்படி கூரை போட்டிருக்கலாம். கூரை போட்டு வெயில் இல்லாம அவங்கள காத்திருக்கலாம். ஆனா என்னன்னா, அந்த மாநாட்டுல கூரை போட்டா படம் பிடிக்கிறப்ப அந்த விஷுவல் இருக்குல்ல, காட்சி, அந்த காட்சி இந்த கூட்டத்தை வந்து கூரை இருந்தா சரியா வந்து கவர் பண்ண முடியாது. அப்ப மக்கள் வெயில்ல வந்து வாடி வதங்கி கீழே விழுந்தாலும் சரி பரவாயில்ல, கூரை போடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூரை இல்லாத மாடி ஏற்பாடு பண்றாங்க. naam tamilar கட்சியோட மேடை பொதுக்கூட்ட மாநாடு அப்படின்னா கூரை சுத்தமா இருக்காது. பேசக்கூடிய பேச்சாளருக்கும் அண்ணன் சீமானுக்கும் கூரை இருக்காது, அங்க இருக்கக்கூடிய ஆட்களும் கூரை இருக்காது. எல்லாரும் வெளியில நிற்பாங்க. ஒருவேளை வந்து கூரை போட்டுட்டா கூரையை வந்து கழட்டும் பாரு அண்ணன். 2014ல காங்கிரஸ் பாஜக எதிர்த்து பரப்புரை திருவையாறுல வந்து அண்ணன் சீமான் பேச போறாங்க. ஒரு காலையில ஒரு 11, 11:30 மணி இருக்கும். பேச போற சமயத்துல பேச போறாங்க, பார்த்தா கூரை போட்டிருக்கு. பார்த்த மாத்திரத்துல கோவப்பட்டார். யாரு கூரை போட சொன்னது, இது என்ன புது பழக்கம், எடு முதல்ல அப்படின்னு எடுக்க சொல்லிட்டாரு. அதே போல 2011 காங்கிரஸ் எதிராக பரப்புரை திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில அன்னைக்கு வந்து காங்கிரஸ் எதிராக பரப்புரை செய்யணும். காலை வேலை 11 மணி என்னமோ. அங்க இருக்கக்கூடிய அண்ணன் முத்துக்குமார் அன்னைக்கு பொறுப்பாளர் இருந்தாங்க, அன்னைக்கு சிவகங்கையில் இருக்கிறாங்க. அண்ணன் முத்துக்குமார் என்ன பண்ணிட்டாங்க, அண்ணன் வெயில நிப்பாரேன்ட்டு கூரை போட்டாங்க அண்ணனுக்கு மட்டும். பார்த்த உடனே யார் இந்த வேலையை பார்த்தது அப்படின்னு அண்ணன் கோவப்பட்டாரு. முத்துக்குமார் அண்ணன் பயந்துட்டு தூரம் போயிட்டாங்க. மேடையில பேச தொடங்குறப்ப நான் ஒரு குற்ற உணர்ச்சியோடு பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை வந்து குறைச்சி, எப்பயும் வழக்கமா பேசுற நேரத்தை விட குறைச்சி பேசி நிறுத்திட்டாரு. ஏன்னா அவர் தலைவர், அவர் தலைவர், அவருக்கு வந்து மக்கள் பத்தி அக்கறை உண்டு. இவங்களுக்கு உண்டா? 41 உயிர் போன பிறகும் கூட குறைந்தபட்சமான குற்ற உணர்ச்சி இல்லை. சிபிஐக்கு மாத்தணும், சிபிஐக்கு மாத்தணும் ஏன் துடியா துடிச்சாங்க? ஏன்னா சிபிஐக்கு மாத்தினா பாஜக காப்பாத்தி விட்டுரும். ஏன்னா விஜய கடுமையா எதிர்த்த ஹெச் ராஜா தொடங்கி அண்ணாமலை, தமிழிசை, எல்முருகன், அப்புறம் யாரு நயினார் நாகேந்திரன், ஒட்டுமொத்த சங் பரிவார் கூட்டமும் சங்க பரிவார் கூட்டமும் வானர சேனைகளும் விஜயை ஆதரிக்க தொடங்கிவிட்டது. விஜய்க்கு ஆதரவாக ஒத்து உத தொடங்கிவிட்டது. எழுதுறாங்க, என்னங்க மாரிதாஸ் இவ்வளவு நியாயமா பேசுவாரு, எங்களுக்கு ஆதரவா பேசுவாரு நியாயமா அப்படிங்கிறேன். இனிமே மாரிதாஸ் தாண்டா உங்களுக்கு ஆதரவா பேசுவாரு, வேற யாரு பேசுவா? சங்கிகளுக்கு சங்கிகள் தான் ஆதரவா பேசுவாங்க. ஒட்டுமொத்த சங்கி ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அப்ப பாஜக முழுக்க முழுக்க பேக்கப் பண்றான், பின்புலத்துல இருக்கான் விஜய்க்கு. அமித்ஷா பேசுறாரு விஜய்கிட்ட. அப்ப என்ன வேலை நடக்குதுங்க? என்ன வேலை நடக்குது? இதுல வந்து இந்த சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல மனு போட்டதுல பாதிக்கப்பட்ட தரப்புல 2 பேரும் போட்டதா செய்தி. கடைசியா பார்த்தா தெரியுது, அதுலயும் போர்ஜரி, ஃப்ராடு தனம். செல்வராஜுங்கிற ஒருத்தர் பேர்ல வந்து மனு போடப்பட்டிருக்கு. ஆனா செல்வராஜ் வந்து நான் போடவே இல்லைங்கிறார், எனக்கு தெரியாதுங்கிறார். அதே போல இறந்து போன குழந்தையோட அப்பா பேர்ல மனு போடப்படுது. ஆனா அந்த அப்பாவுக்கும் அந்த குடும்பத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு 8 ஆண்டாயிடுச்சு, அம்மா தான் வளர்க்குறாங்க. இந்த குழந்தை இதுல கரூர் விபத்துல இறந்து போனப்ப கூட அந்த அப்பா வந்து கூட இருந்து அந்த இறுதிச்சடங்கெல்லாம் பண்ணல, அவர் போயிட்டாருங்கிறாங்க. அவர் பேர்ல மனு போட்டிருக்காங்க. அப்ப எவ்வளவு ஃப்ராடுத்தனம், எவ்வளவு பித்தலாட்டுத்தனம். பாஜக மனு போடுறேன், 2 பேர் பேர்ல தவெக ஆளை செட் பண்ணி மனு போடுறேன், எவ்வளவு பித்தலாட்டுத்தனம். இப்ப ஆதவத்தான் சொல்றாரு 100 விழுக்காடு சதிங்க அப்படின்ட்டு. அப்புறம் எதுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து முன்ஜாமீன் வாங்குறப்ப நாங்கள் திட்டமிட்டு பண்ணல, இது தற்செயலான விபத்து அப்படின்னாரு.
செந்தில் பாலாஜியை குற்றம் சுமத்தாம எதுக்காக மதியழகன் தான் பொறுப்பு, அவர் கைது பண்ணிட்டீங்கல்ல, எங்களை ஏன் கைது பண்ண பாக்குறீங்க, எங்களை விட்டுருங்க, மதியழகன் தான் பொறுப்பு அப்படின்னு கை காட்டி விட்டீங்க. திமுக வந்து எல்லாம் அயோக்கியமும் பண்றேன். அவன் வந்து எவ்வளவு விஷமத்தனத்தோடு இருக்கானோ, வந்து இவ்வளவு ஆண்டுகளை ஆண்டு முடிச்சு எவ்வளவு விஷமத்தனத்தோடு இருக்கானோ, அத்தனை விஷமத்தனத்தையும் வர்றப்பே கொண்டு வர்றேன் இந்த தவெக. இதே விஜய் தான் சொன்னாரு, அஜித்குமார் படுகொலை, அஜித்குமாரை கொல்றது வந்து காவலர்கள், போலீஸ். அப்ப தமிழக காவல்துறை விசாரிச்சா சரியா இருக்காது, மத்திய புலனாய்வுத்துறை விசாரணை வேணும் அப்படின்னு பெரும்பான்மையாக்கெல்லாம் சொல்லப்படுது. ஏன்னா கொல்றது அஜித்குமார் கொன்னது போலீஸ், அப்ப தமிழ்நாடு போலீஸே விசாரிச்சா சரியா இருக்காதுன்ட்டு. ஆனா என்ன சொன்னார் இவரு, அதாவது இதை வந்து மத்திய புலனாய்வுத்துறைக்கு சிபிஐக்கு மாத்தக்கூடாது, ஏன்னா சிபிஐ வந்து RS பாஜக கைப்பாவை, எப்படி கைப்பாவை, அதனால சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை வேணும், எஸ்ஐடி வேணும். அதுவும் எப்படி பதாக வச்சாங்க, புடிச்சிருந்தாங்க, எஸ்ஐடி இருக்கு சிபிஐ எதுக்குன்னு கேட்டாங்க. போலீஸ் கொன்ன வழக்குல போலீஸே விசாரிச்சா சரியா இருக்காது, சிபிஐ வேணும்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, சிபிஐ வேண்டாம், தமிழ்நாடு போலீஸே விசாரிச்சா போதுங்கிறார். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் அமைக்குது, சென்னை உயர்நீதிமன்றம் அஸ்ரா கார்க்குங்கிற ஒரு நேர்மையான அதிகாரி தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை. அந்த அஸ்ரா கார்க்கோட பின்புலத்தை பார்த்தா இது வரைக்கும் அவர் மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லை, எந்த கரும்புள்ளியும் இல்லை, சரியான நிர்வாகம் பண்ணியிருக்காரு அந்த அவரோட ஆளுகைக்கு உட்பட்டு அப்படின்னு தெரியப்படுது. ஆனா இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை வேண்டாம்ட்டு எதுக்கு சிபிஐ வரவேற்கிறது தவெக? காரணம், பாஜக நம்மளை காப்பாற்றி கரை சேர்க்குங்கிற ஒரே எண்ணம் தான். இதுல திமுக கூட தவெக வந்து மிதவாத போக்கோடு கையாண்டான். ஆனா பாஜக நாளைக்கு வச்சு செய்ய போறேன், விஜய் வந்து எல்லாரையும் பயன்படுத்திக்கிட்டு கழட்டி விட்டுருவாரு. அந்த மாதிரி நம்ம பாஜகவையும் அதிமுகவையும் இந்த சமயத்துல பயன்படுத்திக்கிட்டு அப்புறம் தேர்தல் சமயத்துல கழட்டி விட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. வச்சு வாங்கி விட்டுருவான். ஏன்னா அவன் எமகாத திருடன், அவன் பல மாநிலங்கள்ல பல கட்சிகளை பார்த்தவன். அதனால விஜய் வந்து தப்பிச்சிடும் நினைக்கிறாரு. இப்பதான் வந்து அவரு கேட்டுக்குள்ள போயிருக்காரு. பாஜக அவன் வச்சு செஞ்சு கூட்டணிக்குள்ள இழுத்து போட்டுருவான். அப்ப தேர்தல்ல போட்டிட்டு தோத்து போய் அசிங்கப்பட போறது இல்லை. இந்த தேர்தல் கூட்டணி அமைக்க போறாருல விஜய், அப்போதே அசிங்கப்பட போறார். அதனால நீதி வெல்லுங்கிறார். நாம அவருக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றோம், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும்.